Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, இனி நான் உன் தானியத்தை உன் சத்துருக்களுக்கு ஆகாரமாக கொடேன். ஆமீன். ஆண்டவர் சொல்கிறாரு, இனிமே உன் தானியத்தை உன் சத்துருக்களுக்கு ஆகாரமாக நான் கொடுக்க மாட்டேன், நான் விட மாட்டேன், நான் உன்னை பாதுகாப்பேன்னு ஆண்டவர் சொல்கிறாரு. நான் கஷ்டப்பட்டு உழைச்சும் நஷ்டம் வருது, ஒரு இழப்பு வருது, ஆசீர்வாதமெல்லாம் போயிடுதுன்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னா அதுக்கு யாரு காரணம்? சத்ருவாகிய சாத்தான் தான். அவன் ஒரு திருடன். அவனோட வேலையே திருடுறது, அழிக்கிறது, கொல்றது தான். அவன் தான் நம்முடைய ஆசீர்வாதத்தையும் நம்முடைய பலனையும் திருடி கொள்றான். நன்மை வரும்னு நாம நினைப்போம், லாபம் வரும்னு நினைப்போம், ஆனா எதுவுமே வராது. ஏன்னா அந்த நன்மையும் லாபத்தையும் அவன் தான் திருடி கொள்றான். ஆனா ஆண்டவர் அனுமதிக்காம அது நடக்குமா? நடக்காது. அவர் அனுமதிக்கிறார் அப்படின்னாவே அதுவும் நம்முடைய நன்மைக்காக மட்டும்தான் இருக்கும். நாம மனம் திரும்பி ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து நம்முடைய வழிகளை ஒப்பு கொடுத்து சரிப்படுத்தி கொண்டா இனி உன் தானியத்தை உன் சத்துருக்களுக்கு ஆகாரமாக கொடுக்க மாட்டேன்னு வாக்கு கொடுக்கிறார். விசுவாசிங்க, விசுவாசத்தோட ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே இவ்வளவு நாள் நான் இழப்பை சந்திச்சிட்டேன், கஷ்டத்தை சந்திச்சிட்டேன், நான் இவ்வளவு நாள் உழைச்சது எல்லாம் வேஸ்டா போச்சு, சத்ரு வந்து எல்லாத்தையுமே கொள்ளையடிச்சு போயிட்டான், இனிமே அப்படி விட மாட்டேன்னு நீங்க வாக்கு கொடுத்ததற்காக உம்மை துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த வார்த்தை அப்படியே என் வாழ்க்கையில் அப்பா நிறைவேறும்படியா இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமீன். God bless you.